இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான அன்பின் சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். புதிய வருடத்தில், புதிய மாதத்தில், புதிய வாரத்தில், புதிய நாளில் புதுமைகள் செய்கிற ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் புது வார்த்தை சொல்ல ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வருடம், இந்த மாதம், இந்த வாரம், இந்த நாள் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்களை ஆசீர்வதிப்பதே ஆண்டவருக்கு பிரியம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே ஆண்டவருக்கு மிகவும் பிரியம். பிலேயாம் இஸ்ரவேலை சபிக்க நினைத்த பொழுது பிலேயாமை கொண்டு இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதில் மனதுள்ளவராயிருந்தவர் இந்த ஆண்டு சென்ற ஆண்டை விட சபிக்கப்பட்டு தூக்கி வீசப்பட்டு கண்ணீர்களோடு, வியாகுலங்களோடு, நொறுக்குதலோடு, அவமானங்களோடு வாழ்ந்து வருகிற உங்களை இந்த ஆண்டு ஆசீர்வதித்து செழிக்க பண்ணுவார். என் பின்பாய் நீங்கள் பார்க்கிற இந்த வேளாண்மைகள் செழித்து நிற்கிறது போல, ஆண்டவர் பசுமையான தோட்டத்தை போல உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையையும் உங்களுடைய தனிப்பட்ட காரியங்களையும் கைகளின் பிரயாசங்களையும் பலன் கொடுக்கத்தக்கதாய் தேவன் ஆசீர்வதிப்பார். வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். விடுதலை பயண புத்தகம் 11வது அதிகாரம் 3வது இறைவார்த்தை. ஆண்டவர் மோசையினிடத்திலே சொன்னார், உன்னுடைய ஜனங்களிடத்திலே சொல்லு, நீங்கள் மதிப்புள்ளவர்களாய் மாறுவீர்கள். 400 வருடங்கள் இஸ்ரவேல் தேசத்திலே அடிமைகளாய் இருந்த ஜனங்களை ஒரு இரவிலே மதிப்புள்ளவர்களாய் மாற்றினார். 10 வாதைகளை எகிப்தியர்களுக்கு காண்பித்து அதன் பின்பு அடையாளங்களை கொடுத்து பார்வோன் என்கிற கடினமான மனிதனுடைய இருதயத்தை அசைய பண்ணி ஒரே இரவில் எகிப்தியர்கள் தங்களுடைய கையில இருந்த அணிகலன்களை எபிரேயர்களுடைய கையிலே கொடுத்து, நீங்கள் அணிகலன்களோடு உங்கள் தேசத்துக்குள் போங்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் கையிலே ஆசீர்வாதத்தோடு வந்தார்கள். உங்களுக்கு தெரியுமா பிரியமானவர்களே, எபிரேயர்களை நோக்கி அந்த தேசத்தில் இருந்த ஒரு நாய்கள் கூட வாய் திறக்க ஆண்டவர் விடவில்லை. இன்றைக்கு காண்பவன், கேட்பவன், நிற்பவன், நிதானமற்றவன், இந்த உலகத்திலேயே துன்மார்க்கன் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினான். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை மதிப்புக்குள்ளவர்களாய் மாற்றுவேன். விளைய பண்ணுகிற தேவன், விளைச்சல் ஆண்டவருடையது, கைகளின் பிரயாசம் ஆண்டவருடையது. ஆலயத்தை பாருங்கள், ஆலயத்திற்கு முன்பதாக இந்த வியூவை பாருங்கள், விளைச்சல் நிலம் இருக்கிறது. ஆலயத்திற்கு நாம் ஆண்டவரை தேடி ஆராதிக்க செல்வோமாக இருந்தால் நம் வாசல்களை ஆண்டவர் விளைச்சலினாலே ஏற்படுத்துவார்.
இந்த காட்சிகளை கண்டதும் இந்த இடத்திலே நின்று கொண்டு இயேசுவை சொல்ல வேண்டும் என்ற என் இருதயத்தில் ஒரு ஆசை வந்தது. அதனால் பேசுகிறேன். ஆலய வாசலில் விளைச்சலின் பூமி. உங்களை ஆண்டவர் விளைச்சலுள்ள மக்களாய் மாற்றுவார். எப்படி விளைச்சலுள்ள மக்களாய் மாற்றுவார்? இதுவரைக்கும் சதுப்பு நிலமாய் இருந்த உங்களுடைய வாழ்க்கையை இனிமேல் செழிப்புள்ளவர்களாய் உயர்த்த வல்லமையுள்ள தேவன் செழிப்பை தந்து உயர்வை தந்து ஆசீர்வதித்து கண்மலை மேலே நிறுத்துகிறவர். வேதம் சொல்லுகிறது, முதலாவது திருப்பாடலிலே நீங்கள் வாசித்து பாருங்கள், ஆண்டவருடைய திருச்சட்டத்தை கடைப்பிடிக்கிற மனிதன் செழிப்பான தோட்டத்தை போலிருப்பான், நல்ல மரமாயிருப்பான். அவனுடைய நாட்களில் பருவ காலத்தை ஆண்டவர் ஏற்படுத்துவார். 2025வது வருஷம் உங்களுக்கும் எனக்கும் பருவ நாட்களாய் இருக்கும்.
உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் இந்த ஆண்டு கிருபையினாலும் நன்மையினாலும் ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவரே, இதோ இந்த ஆலய வாசலிலே நின்று கொண்டு விளை நிலங்களை ஆசீர்வாதமாய் விளைய பண்ணுகிற உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை கேட்டு ஜெபிக்கிற விளைச்சலற்று ஆசீர்வாதமற்று இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் விளைய பண்ணுவீராக. கைகளின் பிரயாசங்களை வர்த்திக்க பண்ணுவீராக, பெருக பண்ணுவீராக, ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவர் 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் பல்கி பெருக பண்ணினது போல 12 மாதங்களையும் ஆசீர்வாதங்களினால் விளைய பண்ணும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கானாவூரில் தண்ணீரை ரசமாய் மாற்றினது போல அதிசயம் பண்ணும்படியாக ஜெபிக்கிறேன். இதோ இயேசுவின் நாமத்தினாலே இந்த விளைச்சலை ஒவ்வொரு ஜனங்களும் அனுபவிப்பார்களாக. துன்பங்கள், துயரங்கள், நோய்கள், பாடுகள், சாபங்கள், சாப நோய்கள், இளம் வயதின் நோய்கள், மரணங்கள் விலகி போவதால் எந்த சூழலிலும் எந்த தேசத்திலும் எந்த இடத்திலும் பிழைக்கும்படி ஜெபிக்கிறேன். செழிக்க பண்ணுகிற ஆண்டவர் அற்புதம் செய்வீராக. நல் மதிப்பை ஏற்படுத்தி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.